ஒரு அதிகாரமற்ற ஒரு சமூகம் அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்றது வந்து ஒரு சமூக நீதிக்கான நோக்கமாக இருக்குது. ஒரு சமூக நீதியை பற்றியும் பகுத்தறிவை பற்றியும் பேசுகின்ற ஒரு அரசு வரும்பொழுது ஒடுக்கப்பட்ட மக்கள் தனக்கான அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவது என்பது மிக எளிதானது அப்படின்னு தலித் மக்கள் நம்புவதற்கான ஒரு காலம் இருந்தது. இந்த காலத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் சமூக நீதி பேசுகின்ற, ஜனநாயகத்தை பற்றி பேசுகின்ற, இடதுசாரி மனநிலை உள்ள எல்லாரையும் நாங்கள் ஒருங்கிணைக்கின்ற ஒரு த அமைப்பின் கீழ் இயங்குறதுக்கும் அவர்களுக்கு வாக்களிக்கிறதுக்கும் அவர்கள் அதிகாரம் பெறணுன்றதுக்கும் நாங்கள் விரும்புகிறோம். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம்னாக்கா வாக்களிச்சிருக்கிறோம். அது அந்த அந்த சட்டங்களின் அடிப்படையில் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இந்திய அரசியல் சட்டம் எங்களுக்கு வகுத்தளித்த உரிமைகளின் அடிப்படையில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா தலைவராகுவதற்கு மு முயற்சி செய்கிறோம். இன்ன வரைக்கும் தமிழகம் முழுவதும் தலித் தலைவர்களுடைய நிலையை பற்றி மிகப்பெரிய ஆய்வு செய்ய வேண்டிய தேவை வந்து இங்கே இருக்குது. குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் இப்போது குருராஜ கண்டிகையை சேர்ந்த அண்ணன் ரவி என்பவர் அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்தவர். தலித் சமூகத்திலே ஒடுக்கப்பட்ட, இன்னும் கீழே பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாக ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவர். இவர்கள் அவர் பேசும்பொழுது நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு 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 அறிவான, எப்படி சொல்கிறதுனா ஒரு ஒரு ஃப்ளூவெண்டாக ஒரு பேச்சு இருக்குது. ஆனால் அவர் அதிகாரத்துக்கு வரணுன்றது ரொம்ப முக்கியமானது. அது ஒரு ஜனநாயக கடமை அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா ஒரு படித்தவங்க இங்கே அதிகாரத்துக்கு வந்துடலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் படிக்காதவங்களும் அதிகாரத்துக்கு வரணுன்றது தான் இந்திய அரசியல் சட்டத்தினுடைய நோக்கமாக இருக்குது. அது ஒரு ஜனநாயக கடமை. அப்போ இந்த மாதிரியான ஆட்சிகளில் இந்த மாதிரி நபர்கள் வரும்பொழுது தல் குறிப்பாக தலித் தலைவர்கள் வந்து தவறு செஞ்சாங்க அப்படின்றத வந்து யார் அரசுக்கு முன்னால் கொண்டு போகிறாங்க அப்படின்னாக்கா, மாவட்ட ஆட்சித்தலைவர் கொண்டு வராங்கனாக்கா அங்கே இருக்கிற நான் தலித்ஸ் தான் மெஜாரிட்டியாக செய்கிறாங்க அந்த வேலையை. அப்படி செய்யும் பொழுது தலித் தலைவர் மீது நடவடிக்கை எடுப்பது என்பது எப்படி இருக்கணும்னாக்கா ரொம்ப கூர்மையாக கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்குது. அதை வந்து ஒரு முறையில் ரெண்டு முறையில் பல முறை பரிசீலனை செய்து அங்கே இருக்கிற தலித் லீடர்ஸு, அங்கே இருக்கிற தலித் சம்பந்தமான பொறுப்புள்ள வாய்ந்தவர்களெல்லாம் கலந்தாலோசிக்கணுன்றது ரொம்ப முக்கியமானதாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னாக்கா ஒரு பக்கம் எங்களுக்கு வந்து உரிமை இருக்கிறதாக சொல்லி என்ன பண்ணுறாங்கனாக்கா பொறுப்புகளுக்கு வர சொல்கிறாங்க, நாங்கள் தலைமை பொறுப்புகளுக்கு வரோம். இன்னொரு பக்கம் சாதி இந்துக்கள் என்ன பண்ணுறாங்கனாக்கா எங்களை பொறுப்பில் இருக்காத அளவுக்கு எங்களை அவமானப்படுத்துகிறாங்க. எங்களுக்கு நீங்கள் நீங்கள் பதவிகளை கொடுக்க வேணாம்னு சொல்கிறேன் நான். நான் இந்த இந்த கவர்மெண்ட்டை நாங்கள் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் எங்களை தலைவராக தேவையில்லை, அதுக்கான சட்டங்களை நீங்கள் எங்களுக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா எங்களுக்கு நீங்கள் பொறுப்பை கொடுத்துட்டு நாங்கள் திருடன்னு சொல்லி ஒரு பட்டம் கட்டி எங்களை அவமானப்படுத்தி வெளியே அனுப்புறீங்க. ஆனால் எங்களை டெர்மினேட் பண்ணுறது வந்து எங்களுக்கு அவமானம். இதுவே ஒரு விதமான வன்கொடுமை தான். இது அரசு செய்கிற பயங்கரவாதம், அரசு செய்கிற வன்கொடுமை. இது தலித் தலைவர்கள் மீது குறிப்பாக இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? இதுக்கு நாங்கள் மாடு மேய்க்க போயிடலாம், அவங்ககிட்ட போய் நாங்கள் வேலை செஞ்சுன்னு இருக்கலாம். நாங்கள் அடி அடிமைகளாக இருக்கக்கூடாது, ஒரு அரசியல் விடுதலை பெற்றவர்களாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பொறுப்புகளுக்கு நாங்கள் வரோம். ஆனால் நாங்கள் வந்ததுக்கப்புறம் கேஸ்ட் இந்துஸ் எங்களை என்ன பண்ணுறாங்கனாக்கா அவங்களுடைய அதிகாரங்களை பயன்படுத்திக்கிட்டு எங்களை மிரட்டுறதன் மூலமாக அவர்களுக்கு துணை போகிற அதிகாரிகள், மாவட்ட நிர்வாகங்கள், அந்த பகுதிகளில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், இவங்கெல்லாம் கவனம் செலுத்துறதே கிடையாது. இது ரிசர்வ் தொகுதி இத்தனைக்கும். இன்னும் சொல்ல போனால்.